அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, சக்சஸான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எனக்கு ஆதரவு தருகின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிகள். இன்று நாங்கள் பார்க்க இருப்பது அனைத்து வீடுகளிலும் நடைபெறுகின்ற ஒரு மு முக்கியமான விடயம். நாம் அவசியம் அறிந்து வைத்திருக்க வேண்டிய விடயம் என்ன என்றால் குழந்தை பருவம். அது எல்லோருக்கும், தாத்தா பாட்டியிலிருந்து எல்லோருக்கும் எல்லோரும் அறிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விடயம். பார்ப்போம் வாருங்கள். காணொளிக்கு போவதற்கு முன்னம் புதிதாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருமாறு நன்றியுடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாங்கள் வீடியோவிற்கு போவோம். குழந்தை பருவம் என்றால் என்ன? குழந்தைகளை குழந்தைகளாக இருக்க விட வேண்டும். பிள்ளைகள் ஓடுவார்கள், விழுவார்கள், அழுவார்கள், கிறுக்குவார்கள், சாமான்களை கீழுக்கு நிலத்தில் போடுவார்கள், உடைப்பார்கள், எறிவார்கள், சுவர்களில் கீறுவார்கள், சீப்பார்கள், கத்துவார்கள், விளையாட்டு சாமான்கள் எல்லாம் சிதறப்பட்டிருக்கும். அதுதான் குழந்தைத்தனம். இந்த குழந்தை பிள்ளைகள் அப்படித்தான் இருப்பார்கள். அதை பேரண்ட்ஸ் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பாக்கள் வீட்டில் வருகின்ற போது விளையாட்டு சாமான்கள் எறிஞ்சு அங்கேயும் இங்கேயுமா இருந்தால் அவைக்கு கோபம் வரும். அவைகள் அம்மாவை திட்டுவினம். அது சரியா என்று அப்பாக்கள் யோசிக்கணும் ஒரு நிமிடம். அதே மாதிரி அம்மாக்களும் அப்பாக்கள் பேச போயினமே என்ற பயத்தில் சாமான விளையாட்டு சாமான விளையாட விடாமல் வச்சிருக்கிற அம்மாக்களை கூட இந்த காலத்தில் பார்த்துருக்கேன். அது அவ்வளோ பெரிய தவறு. அப்போ விளையாட்டு சாமான்களை பிள்ளைகள் நல்லா விளையாடும். பிள்ளைகள் ஓடி ஆடி விழுந்து எழும்பி தாங்களா தாங்களா எல்லாம் செய்யணும். விளையாடின பிறகு அதை தாங்களா அடுக்கி வச்சு அதை செய்து வளர்க்கணுமே ஒழிய விளையாட விடாமல் விளையாட்டு சாமானை பொத்தி பொத்தி வச்சிருக்கிறது மிகப்பெரிய, அதை கபேட்டுக்குள்ளே வேற வச்சிருக்கிறது, பார்த்து பார்த்து வச்சிருக்கிறது எல்லாம் மிகப்பெரிய தவறான விடயங்கள். அப்போ குழந்தை பிள்ளையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த குழந்தை தன்மையை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தைகள் குழந்தைகளாக இருக்கத்தான் நமக்கு கடவுள் தந்திருக்கிறாரே ஒழிய குழந்தைய குழந்தை மாதிரி நாங்கள் பார்க்க வேண்டும். குழந்தையை, குழந்தை தனத்தை, அந்த குழந்தை பிள்ளையை நாங்கள் ரசிக்க வேண்டும். குழந்தையை நாங்கள் ஆதரிக்க ஆராதிக்க வேண்டும். இந்த குழந்தையை கொண்டாட வேண்டும். குழந்தை இயற்கையோடு சேர்ந்து வாழ விட வேண்டும். குழந்தையை வளர விட வேண்டும். நாம் வளர்க்க கூடாது. முக்கியமாக குழந்தை தானாக வளர வேண்டும். நாம் பிள்ளையை வளர்க்க கூடாது. அதை செய் இதை செய் என்று எதையுமே திணிக்கக்கூடாது.
பாட விரும்புகிற பிள்ளைய ஆட என்று சொல்லி வற்புறுத்தக்கூடாது. ஆட விரும்புகிற பிள்ளைய பாட என்று சொல்லி திணிக்கக்கூடாது. ஆனால் ஆட விரும்புகிற பிள்ளைய ஆட வச்சு அந்த அதை ரசித்து அதில் ஊக்கப்படுத்தி அந்த பிள்ளைக்கு அந்த திறமையை வளர்த்து கொள்ள வேண்டியதுதான் எங்களுடைய கடமை. ஒரு அம்மா அப்பாவுடைய கடமை அதுதான். எங்கெந்த விருப்பத்தை நாங்கள் பிள்ளைக்கு திணிக்கக்கூடாது. பிள்ளைக்கு என்ன வருதோ அதை பிள்ளை வள பிள்ளைக்கு வளர்த்து விட வேண்டியதுதான் எங்களுடைய கடமை. அடுத்தது கல்வி. இப்போ படிப்பை வந்து குழந்தை பிள்ளையிலேயே திணிக்கக்கூடாது. அதை படி இதை படின்னு சொல்லி நாங்கள் தேவையில்லாத விடயங்களையெல்லாம் பன்னெண்டாம் வகுப்பில் படிக்க வேண்டிய விடயங்களையெல்லாம் பன்னெண்டு மாத பிள்ளைக்கு கொடு சொல்லிக் கொடுக்கக்கூடாது. அது எவ்வளோ பெரிய தவறு, அது எவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனைன்றது அம்மா அப்பாவுக்கும் அதால் மனநோய் வர்றதுக்கு நிறைய சாத்தியம் இருக்குது. பிள்ளைகளுக்கும் அது கூடாது. அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முடிந்த அளவு கல்வியை திணிக்கக்கூடாது. எது வருதோ அதை அந்த பிள்ளைக்கு வளர்த்து கொள்ள வேண்டியது நமது கடமை. அதுதான் பாதுகாப்பாக இருக்கிறது இருக்கலாம். குழந்தைகளை வளர்த்து விட்டு குழந்தைய நாங்கள் வளர்க்கணும், பிள்ளை பிள்ளையை நாங்கள் வளர்த்து விட வேண்டும் என்று அவசரப்படக்கூடாது. குழந்தை தானாக வளர வேண்டும். காய் தானாக பழுத்தாத்தான் நன்றாக இருக்கும். பிஞ்சில பழுத்தா தவறாகிவிடும். அதை ஒவ்வொரு பிள்ளையும் ஒவ்வொரு பெற்றோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். பொறுப்பு எங்களுக்கு கடமை என்றது பிள்ளையை வளர்க்கிறோம் வளர்க்கிறோம் என்று பிள்ளையை தவறான வழியில் கொண்டு போகக்கூடாது. பிள்ளையை தானே வளர, தானே சுற்று சூழலில் தானே வளர வேண்டும். அதற்கு எங்களால் என்னென்ன முடியுமோ அதை நாங்கள் செய்ய வேண்டும். தெரியாவிட்டால் நாங்கள் கேட்டு அறிந்து அதன்படி செய்ய வேண்டும். இந்த காணொளி அனைவருக்கும் பிரியோசனமாக அமைந்திருக்கும் என நம்புகின்றேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.